கால்பந்தாட்டம் தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு விளையாட்டாக மாறும். சி என் மூர்த்தி ஹரிங்டன் கால்பந்து அகாடமி சார்பில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலவச கோடைக்கால பயிற்சி நடைபெற்றது. சென்னை செனாய் நகரில் உள்ள அரசு விளையாட்டு மைதானத்தில் சி என் மூர்த்தி ஹாரிங்டன் கால்பந்து அகாடமி சார்பில் இருபத்தி இரண்டாவது ஆண்டாக கோடைக்கால இலவச பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதில் இருநூற்றி ஐம்பது சிறுவர்கள், இருபத்தைந்து சிறுமிகள் என இருநூற்று எழுபத்தைந்து மாணாக்கர்களுக்கு பயிற்சி பெறுகிறார்கள். இந்நிகழ்வில் அகாடமியின் முதன்மை பயிற்சியாளர் ஓய்வு பெற்ற உதவி ஆட்சியாளர் இ. டேவிட் பிரபுகுமார், தொழில்நுட்ப இயக்குநர் ஆர்பிஐ ஓய்வு டி. தாமஸ், முதன்மை பயிற்சியாளர் இந்திய உணவுக் கழக ஓய்வு எம். மோகனராம், சி என் மூர்த்தி அகாடமியின் ஒருங்கிணைப்பாளர் எஸ். யுவராஜ், அகாடமி தலைவர் கேலக்ஸி சி. மோகன் ஆகியோரால் இந்த கோடைக்கால கால்பந்து பயிற்சி இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து பேசிய அவர்கள், பயிற்சியில் எட்டு பிரிவுகளாக பிரித்து ஆறு வயது முதல் பதினாறு வயது வரை பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் பல்வேறு நபர்கள் மூலம் உதவிகள் வழங்கி வருகிறார்கள். அதனால் இங்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலையில் கால்பந்து பயிற்சி அளித்து வருவதுடன் அகாடமியை நிறுவிய சி என் மூர்த்தி அவர்களின் எண்ணத்தின்படி சிறுமிகளுக்கும் பயிற்சி அளித்து வருகிறார்கள். மாணவர்களின் பெற்றோர்கள் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களை அழைத்து வந்து பயிற்சி முடிந்த பின்பு அழைத்து செல்கிறார்கள். இதை பார்க்கும்போது கால்பந்து ஆட்டத்தில் மிகப்பெரிய மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மைதானம் அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் மோகன் முயற்சியில் மூன்று கால்பந்து மைதானம் அமைக்க வேலைகள் நடைபெற்று வருவதாகவும், முழு பணிகள் நிறைவடைந்தவுடன் இந்த பிள்ளைகளுக்கு இலவசமாக பயிற்சி அளிக்க இந்த மைதானம் பேருதவியாக இருக்கும் என்று தெரிவித்தனர். இந்த கால்பந்து மைதானத்தில் பயிற்சியாளர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
பச்சையப்பாஸ் ஹாரிங்டன் ஃபுட்பால் அகாடமி இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இலவசமாக சம்மர் கேம்ப்பு மட்டும் இல்லாமல் த்ரூ அவுட் the year நடத்துகிறோம். அதாவது எவ்ரி ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே. இதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய மறைந்த கோச் சிஎன் மூர்த்தி தான். இப்போது இந்த ஹாரிங்டன் ஃபுட்பால் அகாடமியை சிஎன் மூர்த்தி ஃபுட்பால் அகாடமின்னு மாற்றிருக்கோம். இதுக்கு முக்கிய காரணம் இது இலவசமாக இவ்வளோ நாள் நடத்த முடியும்னா இதுக்கு காரணம் வந்து கோச்சஸ் வந்து இலவசமாக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இது இப்போ சம்மர் கேம்ப் நடக்குது. இப்போது எங்களுக்கு இடம் இல்லை. பச்சையப்பாஸில் ஒரு பதிமூணு வருஷம் நடத்தணும். அதுக்கப்புறம் இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து இந்த ஏரியா எம்எல்ஏ மிஸ்டர் மோகன் வந்து இந்த கிரவுண்டு முழுக்கமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்பால் கிரவுண்டாக மாற்றுறாங்க. ரெண்டு ஆஸ்ட்ரோ டஃப்பில் ரெண்டு சின்ன கிரவுண்டும் ஒரு புது பெரிய கிரவுண்டை போடுறாங்க. ஆகவே எங்களுடைய கோரிக்கை என்னன்னா இந்த இலவசமாக நடத்தக்கூடிய பசங்களுக்கு அரசு வந்து இங்கே விளையாட அனுமதி கொடுக்கணும். எங்களுக்கு வந்து அந்த எவ்ரி ஃப்ரைடே சாட்டர்டேஸில் கொடுக்கணும். இது மாதிரி இவ்வளோ ஃபுட்பால் பிளேயர்ஸு உருவாக்கி விட்றோம். நாங்கள் வந்து எங்களுடைய டீமுக்காகவோ எங்களுடைய கிளப்புக்காகவோ எல்லாம் இங்கே பண்ணல. நாங்கள் வந்து we are growing the players, வளர்த்து விட்றோம். இங்கே வளர்ந்து போய் எங்கேயே எந்த டீமெல்லாம் ஆடட்டும். We want the children to அதாவது ட்ரெயின் பண்ணுறோம் ஃபுட்பாலு. அதுதான். ஆகவே இந்த இடத்துல வந்து கிரவுண்டு வந்துட்ட உடனே எங்களுடைய அகாடமிக்கு அரசு வந்து இங்கே பசங்க விளையாடுறதுக்கு இலவசமாக இங்கே விளையாடுறதுக்கு அனுமதிக்கணுன்ற ஒரு கோரிக்கை தான் எங்களுக்கு. மேலும் நிறைய கிரவுண்ட்ஸ் இப்போ வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து நிறைய கிரவுண்ட்ஸு விளையாட்டுக்கு நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி ஃபுட்பாலுக்கு நிறைய பண்ணணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. பண்ண பண்ண இந்த டீம் வந்து இந்த பிளேயர்ஸ் நிறைய உருவாகுங்க. உருவாகும் போது அவங்க வந்து நேஷ்னல் லெவலில் ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த அகாடமியில் வந்து நாங்கள் நிறைய பேர் கூப்பிடல, பழைய டீம் அப்படியே அந்த இரநூறு பேர் தான் வராங்க. இந்தியாவிலேயே அதிக பால் வாங்கின அகாடமி எதுனா நாங்கள் தான். ஒரு ஒரு பையனுக்கு ஒரு பால் கொடுத்துருவோம். இது இதுக்கு முழு காரணம் வந்து ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர். அதாவது பனியன் வந்து இப்போ வந்து போன்ட்டை கொடுத்துட்றாங்க, பேக் ஒருத்தர் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி டெய்லி இங்கே பசங்களுக்கான தண்ணி மதன் பச்சையப்பன் கல்லூரி பழைய சேர்மன் கொடுக்க, இப்படி இது மாதிரி இலவசமாக பேரண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கறனால தான் இந்த ஃபுட்பாலை இங்கே நடத்த முடியுது. அதே மாதிரி இடத்தையும் அரசு இங்கே கொடுக்கணுன்றது தான் எங்களோட கோரிக்கை. கொடுத்தா கண்டிப்பாக நாங்கள் இரநூறு பசங்களில் முந்நூறு பசங்க கூட வச்சு கற்றுக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை தெரியப்படுத்தி. ஆமாம், இப்போ எங்கள் பையன் பசங்கள்லாம் you foreign கண்ட்ரிலெல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க, ட்ரைனிங்கில் இருக்காங்க. ஐஎஸ்எல் நடந்ததில்லை, அதில் கூட கப் எடுத்துகிட்டு வந்து நம்ம பசங்க தான் இருக்காங்க. பசங்க இப்போ எல்லாம் வளர்ந்துட்டு வராங்க. இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்தில் நிறைய பேர் வளர்ந்துருக்காங்க. இன்னும் க்ரோ பண்ணணும், இன்னும் க்ரோ பண்ணி பசங்களை உருவாக்கணுன்றது தான் இங்கே இருக்கிற கோச்சஸுடைய எண்ணம் எல்லாமே.
ஹேரிங்டன் ஃபுட்பால் அகாடமி சுமார் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் சி என் மூர்த்தி என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நாங்கள் வந்து ஆண்டு முழுவதும் வந்து every Friday and Saturday evening வந்து ஃபோர் டு சிக்ஸ் தேர்ட்டி இந்த பிள்ளைங்களுக்கு நாங்கள் கோச்சிங் கொடுக்குறோம். அதுபோக வருஷத்தில் ஒரு தடவை சம்மர் கேம்ப்பு, இது முழுவதுமே ஸ்பான்சர்ஷிப்னால் நடக்குது. இதில் வந்து நாங்கள் எந்த ஃபீஸும் வாங்குறதில்ல. சம்மர் கேம்புக்கும் சரி, த்ரூ அவுட் the year நாங்கள் கற்றுக் கொடுக்குறதுக்கும் வந்து நாங்கள் எந்த ஃபீஸும் வாங்குறது இல்லை. பிள்ளைங்க கிட்ட எல்லாம் ஏழை பிள்ளைங்க இதனால் பயனடைகிறாங்க. கிட்டத்தட்ட இரநூறு பிள்ளைங்க, இரநூறு சில நேரங்களில் இரநூத்தம்பது பிள்ளைங்க வரைக்கும் இந்த சம்மர் கேம்ப் அட்டன் பண்ணுவாங்க. இவங்களை நாங்கள் வந்து சுமார் ஒரு ஆறு அல்லது ஏழு குரூப்பாக பிரித்து அந்தந்த ஏஜ் குரூப்புக்கு கொடுக்குறோம். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் மூர்த்தி அவர் இருக்கும்பொழுது கேர்ள்ஸையும் நம்ம அகாடமியில் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் கேர்ள்ஸ் டீம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அது இப்போ நல்லா வளர்ந்துக்கிட்டு வருது. இப்போ மூணு ஆண்டுகளாக கேர்ள்ஸும் எங்ககிட்ட வந்து அகாடமியில் வந்து ஃபுட்பால் கற்றுக்குறாங்க. எங்களுடைய பேசிக் இது என்னென்னா, பிள்ளைங்களுக்கு வந்து டிசிப்ளின் வரணும், லீடர்ஷிப் குவாலிட்டி டெவலப் பண்ணணும், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரணும், ஒரு காம்ரேட்ஷிப் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் அவங்க டெவலப் பண்ணணுன்ற காரணத்துக்காக தான் இந்த அகாடமி நாங்கள் நடத்துகிறோம்.
இதில் வந்து எங்களுக்கு நிறைய பேர் உதவி செய்கிறாங்க. அவங்க அவ்வளோ பேருக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த சம்மர் கேம்ப்லெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி முடிச்சுட்டு போகும்போது பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் அண்ட் ட்ரிங்க்ஸ் கொடுக்குறோம். இதுவும் எல்லாம் ஸ்பான்சர்ஷிப் தான். இந்த பிள்ளைங்களுக்கு போட்டிருக்க அவங்க போட்டிருக்க யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸு எல்லாமே எங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப்பில் கிடைக்குது. அதுக்கு இன்னும் தொடர்ந்து நீங்கள் இதை மாதிரி ஊக்குவித்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி சென்னையில் வந்து இன்னும் நிறையா இதை மாதிரி ஃப்ரீ அகாடமிஸ் ஓப்பன் பண்ணணுன்றது எங்களுடைய ஆசை. எங்கள் அகாடமி மாதிரி ஃப்ரீ அகாடமி எங்கேயுமே இல்லை. எல்லா இடத்துலையும் வந்து ஃபீஸ் கலெக்ட் பண்ணி வந்து ஃபுட்பால் சொல்லி கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறோம். இதை மாதிரி அந்தந்த பகுதியில் வந்து ஃப்ரீயாக ஃபுட்பால் சொல்லி கொடுத்தாங்கன்னா இன்னும் ஃபுட்பால் நல்லா இம்ப்ரூவ் ஆகுன்றது சொல்லிக்கிறேன்.
என் பேர் ஜெர்லின். நான் வந்து அயனாவரத்தில் கன்னடா சங்கா ஸ்கூலில் படிக்கிறேன். நாங்கள் வந்து கிளாஸ்மேட்ஸாக இங்கே வருவோம். எனக்கு எங்கள் எங்கள் டீமாக கிளாஸ்மேட்ஸாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவோம். இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரே லெவலாக அப்டேட் ஆகிட்டு வரோம். நாங்கள் இங்கே டெய்லி வர வர எங்கள் எங்களோட ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் ஆகுது. எங்களோட அஜிலிட்டி, எங்களோட ஸ்கில்ஸு எல்லாமே டெவலப் ஆகிட்டே வருது. எங்களுக்கு நிறைய கோச்சஸ் எல்லாம் ட்ரெயின் பண்ணுறாங்க. இங்கே நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து வராங்க. அடுத்தது நிறைய கோச்சஸும் நிறைய ஸ்பான்சர்ஸ் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் இங்கே வந்து ஜாயின் பண்ணும்படி கேட்டுக்கிறேன்.
பசங்க எல்லாம் ஆர்வமாக விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாங்களா?
ஆ நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க. லீவ் போடாமல் வருவாங்க, சீக்கிரமாக வந்துடுவோம். அடுத்தது டிசிப்ளினாக இருப்போம்.
உங்களுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும், ஒரு ஸ்போர்ட்ஸ் விளையாட்டில் ஏதோ வரணுன்ட்டு அந்த மாதிரி ஏதோ.
பின்னாடி நில்லுங்க,
நாங்கள்லாம் வந்து
பின்னாடி நில்லுங்க,
நாங்கள் ஸ்கூல் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஆடிகிட்ருக்கோம்.
நீ இந்த கேப்பில் நில்லு, நீ இந்த கேப்பில்
இன்னும் ஸ்டேட் லெவலில் வரணும்.
நில்லு. நாங்கள்லாம் அவருக்கு பழைய காலத்து நண்பர்கள்ன்றதால எங்களுடைய எப்படி நாங்கள் எங்கள் சிறு வயது பணியில் நான் ஆர்வமாக நாங்கள் விளாண்டோமோ அந்த பயிற்சியை இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இங்கே ஆர்வமாக கலந்துக்கிறவங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இதில் நிறையா முன்னாடி வந்து கொஞ்சம் பேரை வச்சு ஸ்டார்ட் பண்ணது இப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஓரளவுக்கு இந்த பகுதியில் எல்லாருக்கும் பரவி ஆர்வத்தோடு எல்லாம் வந்து பயிற்சி பெறுறாங்க. இங்கே பயிற்சி பெற்றவர்கள் வந்து கல்கட்டா இதை மாதிரி சில டீமில் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே பயிற்சி பெற்ற தம்பி ஒருத்தர் வந்து ஜெர்மனிலையும் படிச்சிட்ருக்கிறாரு, நிக்கில், அவர் பேர் வந்து நிக்கில். இந்த மாதிரி ரெண்டாவது வந்து இங்கே எல்லாம் வந்து ஃப்ரீ ஒரு சில ஸ்பான்சர் மூலிமா தான் இந்த க கேம்பே நாங்கள் கண்டினியூ பண்ணிகிட்ருக்குறோம். ஃப்ரீ கேம்ப் இது. பசங்களுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒரு மாதம் இந்த சம்மர் கேம்பில் வந்து எவ்வளோ சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது மெயினாக வந்து அந்த கிரவுண்டு கிடைக்கல. இதில் வந்து இந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் கே மோகன் சார் அவர்களுடைய முன்னிலையில் இந்த கிரவுண்டு எங்களுக்கு இந்த மைதானம் கிடச்சிது. அவர்களுடைய ஊக்கத்தில் இந்த பகுதி மக்களுக்கு உள்ள ப மாணவர்களுக்கு நாங்கள் இலவசமாக பயிற்சி அளிச்சிட்டு வரோம்.
மேலும் இது போல் தொடர்கிறதுக்கு இப்போ வந்து எங்களுடைய முயற்சினால் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து இங்கே மூன்று ஃபுட்பால் கிரவுண்ட் கால்பந்து மைதானம் உருவாக்குறாங்க. அந்த பணி தான் இப்போ தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோடைக்கால பயிற்சிக்கு எங்களுக்கு மைதானம் கிடைக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. இந்த பயிற்சி இந்த பணியவே எங்களுக்கோசரமே கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணி இந்த பயிற்சி ஒரு ஒரு மாத காலம் இந்த கோடைக்கால பயிற்சி முகாம் நடக்கும். அதுக்கு எங்களுக்கு இடம் ஒதுக்கி தந்தார் அவர். அவருக்கு இந்த இடத்துல எங்கள் கோச்சுகள் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இந்த மைதானம் அவங்க வந்து கட்டி முடித்த பிறகு எங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக எங்களுக்கு இந்த மைதானத்தை இலவசமாக கொடுக்கறதுக்கு உங்கள் சார்பாக நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். என்ன இது மாதிரி எங்களுக்கு வாய்ப்பு இங்கே வந்து நீங்கள் உங்களை எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு உங்கள் சேனல் மூலியமாக எங்களை வந்து பேட்டி எடுப்பதற்கு உங்கள் சேனலுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.